إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أو كان كما صلى الله عليه وسلم. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவன் நமக்கு கடமையாக்கிய இந்த ஜும்மாவின் தினத்தினிலே அதன் பலனை அடைந்து கொள்வதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று குழுமி இருக்கின்றோம். நாம் என்ன காரணத்திற்காக இங்கு ஒன்று குழுமியிருக்கின்றோமோ அதன் பலனை முழுமையாக கிடைக்கப்பெற துவா செய்தவனாக எனது இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இந்த ஜும்மா உரையே நமக்கு வழங்கப்பட்ட தலைப்பு இறை பொருத்தம் பெற்றிடுவோம். இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட மனிதன், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடமிருந்து அன்பு, நெருக்கம், பொருத்தம் பெற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். தான் உடுத்துகின்ற ஆடை, தான் அணிந்திருக்கின்ற வாட்சு, தான் அணிந்திருக்கின்ற செருப்பு, இதையெல்லாம் பார்த்து ஒரு மனிதன் நம்மை பொருந்திக் கொள்வானா, ஏற்றுக்கொள்வானா, நம் மீது அன்பு செலுத்துவானா என்று மனிதன் ஆசைப்படுகின்றான். ஆனால் நம்மை படைத்த இறைவன் நம்மை நாம் செய்த செய்கின்ற அமல்களை பொருந்திக் கொள்வானா என்று மனிதன் சிந்திக்க கடமைப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இந்த உலகத்திலே வாழ்கின்ற மனிதர்கள், இந்த உலகத்திலே மனிதன் எந்த காரணத்திற்காக படைக்கப்பட்டிருக்கின்றான், நாம் என்ன காரணத்திற்காக இந்த உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கின்றோம் என்ற அந்த படைப்பினத்தை பற்றி அவன் தெரிந்து கொள்ளாமல் இந்த உலக ஆசையிலே அவன் மூழ்கி கிடப்பதை நாம பார்க்கிறோம். இந்த உலகத்திலே இறைவனின் பொருத்தம் மனிதன் பெற வேண்டும் என்று சொன்னால், நாளை மறுமையிலே இறைவன் நம்முடைய அமல்களை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? இறைவன் நம்முடைய அமல்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நம் மீது அன்பு செலுத்த வேண்டும், நம்முடைய அமல்களை பொருந்திக் கொள்ள வேண்டும் அந்த அர்த்தம். இப்ப அந்த அர்த்தத்துக்கு தகுந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய அமல்களை, நம்முடைய செயல்பாடுகளை இந்த உலகத்துல நாம் அமைத்துக் கொள்கின்றோமா என்று நம்மை நாம் சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் தனது திருமறையில சொல்லி காட்டுகின்றான். ஒன்பதாவது அத்தியாயம் எழுபத்தி இரண்டாவது வசனத்தில சொல்லுகின்றான், வரில்வானம் மினல்லாஹி அக்பர், அல்லாஹ்வின் திருப்தியே அனைத்தையும் விட பெரிது என்று இறைவன் ஒரு வசனத்துல சொல்லி காட்டுகின்றான். இந்த உலகத்துல யாரு நம்ம மதிச்சாலும் சரி, நம்ம மதிக்காவிட்டாலும் சரி, நம் மீது அன்பு செலுத்தினாலும் சரி, அன்பு செலுத்தாவிட்டாலும் சரி, ஆனால் அல்லாஹ்வுடைய அன்பு இருக்க, அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்குது, அதுதான் மிகப்பெரியது என்று இறைவன் அந்த வசனத்துல சொல்லி காட்டுகின்றான். காரணம் என்ன? இறை திருப்தி என்பது, இறை பொருத்தம் என்பது மிகப்பெரிய பாக்கியம். எண்ணற்ற சிறப்புகளும் மகிமைகளும் அதிலே அடங்கி இருப்பதை இறைவன் சொல்லி காட்டுகின்றான். இறை திருப்தியை பெற்றோரும் அதனை பெறாதோரும் சமமாக மாட்டார்கள். ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷனை இறைவன் பொருந்தி கொண்டான், அவன் அவன் அமல்களை பொருந்தி கொண்டான். இன்னொரு மனிதனுடைய அமல்களை அவன் பொருந்திக் கொள்ளவில்லை. இந்த இரண்டு பேரும் சமமாவார்களா என்றால் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இந்த இருவரும் சமமாக மாட்டார்கள். மூன்றாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தி இரண்டாவது வசனத்துல இறைவன் சொல்லுகின்றான், அல்லாஹ் அல்லாஹ்வின் திருப்தியை பெற்றவன் அல்லாஹ்வின் கோபத்திற்கு ஆளாகி நரகத்தை அடைந்தவன் போன்றவனா? எப்படி கேட்கிறான் பாருங்க, அல்லாஹ் ஒரு கேள்வி மாதிரி கேட்கின்றான். அல்லாஹ்வின் திருப்தியை பெற்றவன் யார் அல்லாஹ்வின் திருப்தியை பெற்றார்களோ அவர்களும் அல்லாஹ்வின் கோபத்திற்கு ஆளாகி நரகத்தை அடைந்தவனை போன்றவனா? இவர்கள் இருவரும் ஒன்றானவர்களா? யார் அல்லாஹ்வின் கோபத்துக்கு ஆளாகி நரகத்தை பெற்றார்களோ அவர்களும் யார் அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெற்றார்களோ அவர்களும் இரண்டு பேரும் ஒன்றா என்று இறைவன் இந்த வசனத்துல சொல்லிட்டு சொல்றான். அது சென்றடையும் இடங்களில் மிகவும் கெட்டது. எது?
யார் கெட்ட செயல்களை செய்து நரகத்தை பரிசாக பெறுகின்றார்களோ அப்படிப்பட்ட நரகம் சென்றடையும் இடங்களிலே மிகவும் கெட்டது என்று இறைவன் அந்த வசனத்துல சொல்லி காட்டுகின்றான். அதே மாதிரி யார் இறைவனின் திருப்பொருத்தத்தை பெற்றார்களோ அவர்கள் நாளை மறுமையிலே மலக்குகளின் பரிந்துரையை பெறுவார்கள் என்று இறைவன் இன்னொரு வசனத்துல சொல்றான். இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது வசனத்துல சொல்லி காட்டுகின்றான். அவர்களுக்கு முன்னும் பின்னும் உள்ளதை அவன் அறிவான். அவன் பொருந்தி கொண்டோருக்காகவே தவிர மற்றவர்களுக்கு அவர்கள் பரிந்துரை செய்ய மாட்டார்கள். முன்னாடியும் பின்னாடியும் உள்ளதை இறைவன் அறிவான். யார் மனசுல என்ன இருக்கு, யாருடைய செயலை நான் பொருந்திக் கொண்டேன் என்று இறைவனுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த செயல்களை யார் பொருந்தி கொண்டார்களோ, யாருடைய செயல்களை இறைவன் பொருந்தி கொண்டானோ அவர்களுக்கு அவர்கள் பரிந்துரை செய்ய மாட்டார்கள். யாரு யாருக்கு யாருடைய செயலை இறைவன் பொருந்திக் கொள்ளவில்லையோ அவர்களுக்கு மலக்குகள் பரிந்துரை செய்ய மாட்டார்கள் என்று இறைவன் அந்த வசனத்துல சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அப்ப எப்படிப்பட்ட காரியங்களை செய்தால் நாம் இறைவன் பொருத்தத்தை அடைய முடியும் என்பதை நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இறைவன் தனது திருமறையில பல்வேறு வசனங்களில சொல்லி காட்டுகின்றான். முதல் விஷயம் என்னங்க? அவனுக்கு இணை வைக்க கூடாது. இது பொதுவாகவே உள்ள செய்தி. இறைவனுக்கு யாராவது ஒருவன் இணை வைத்து விட்டால் அந்த பாவத்தை இறைவன் என்றைக்குமே மன்னிக்க மாட்டான் என்று அல்லாஹ் தனது திருமறையில மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். ஒரு மூமினுக்கு முதல் கடமை இது, இறைவனுக்கு இணை வைக்கக்கூடாது என்ற செய்தி வந்து முதன்மையான செய்தி. அதே மாதிரி வணக்க வழிபாடுகள், இறைவனுக்கு இறைவனை ஐந்து வேளை தொழுக வேண்டும் என்பது நமக்கு கட்டளையாக்கப்பட்டது. அந்த செயலை யார் செய்யவில்லையோ அவர்கள் இறைவனை நேசிக்கவில்லை. இப்படிப்பட்ட நபர்களை இறைவன் நேசிக்க மாட்டான் என்பதை நாம செய்திகள் செய்திகள்ல தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி யார் தர்மம் செய்யவில்லையோ, இறைவன் யாருக்கு பொருளாதாரத்தை வழங்கி அந்த பொருளாதாரத்தை கொண்டு யார் தர்மம் செய்யவில்லையோ அவர்களின் அந்த செயல்களை அவர் இறைவன் புரிந்து கொள்ள மாட்டான் என்று பொதுவாக இதை சொல்றான். அதே மாதிரி அடுத்த இன்னொரு செய்தி என்ன சொல்றான்னு சொன்னா, ஹிஜ்ரத் எனும் நாடு துரத்தல் மற்றும் அவர்களுக்கு உதவி செய்தல். ஹிஜ்ரத் செய்கின்றது இருக்க, இந்த ஹிஜ்ரத் செய்கின்றது இறைவனின் அந்த பொருத்தத்தை பெறக்கூடிய ஒரு செயல்.
ஹிஜ்ரத்னா என்ன? சும்மா நம்ம இங்க இருந்து உள்ளூர்ல இருந்து வெளிநாடு பயணம் போறோமே, என்ன நோக்கத்துக்காக போறோம்? காசு சம்பாதிக்க வேண்டுங்கிற நோக்கத்திற்காக மட்டும்தான் போறோம். தன்னுடைய தாய் தந்தை மனைவி மக்கள் எல்லாத்தையும் விட்டு ஊரை விட்டு நம்ம போறோம். ஆனா ஹிஜ்ரத் என்பது என்ன? இறை பொருத்தத்தை பெற வேண்டும், மார்க்க பணி செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்கள் என்ன செய்ய, ஒரு நாடை விட்டு இன்னொரு நாட்டுக்கு அவர்கள் என்ன செய்வாங்க, பயணம் செய்வார்கள். அதுதான் ஹிஜ்ரத். இது எல்லோரும் செய்ய வேண்டும் என்று இறைவன் சொல்றான். ஆனால் இன்றைய காலகட்டத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்துல ஹிஜ்ரத் என்பது அங்கே அவர்கள் மார்க்க பணியை செய்ய விடாமல் எதிரிகளால் தடுக்கப்பட்டதன் காரணமாக அவங்க என்ன செய்யறாங்க, நாடு துறந்து ஒரு நாட்டிலிருந்து வேறு நாட்டுக்கு போறாங்க. இப்ப மக்காவில் இருந்தவர்கள் மதீனாவுக்கு சென்றார்கள், அதே மாதிரி அபிசீனியாவுக்கு சென்றார்கள். எதற்காக சென்றார்கள்? மார்க்க பணி செய்ய வேண்டும், மார்க்கத்தை பிறருக்கு எத்தி வைக்க வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்திலே, அந்த ஒற்றை அடிப்படையின் காரணத்திலே அவங்க என்ன செய்யறாங்க, போறாங்க. இதற்கு பெயர் தான் ஹிஜ்ரத். ஆனால் இப்போ நாம வாழ்ந்து கொண்டிருக்கிற கால காலத்துல ஹிஜ்ரத்து போக வேண்டிய அவசியம் இருக்கா? இல்ல. எல்லாரும் சுதந்திரமா தான் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அவங்க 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 நினைச்ச மாதிரி அவங்களுடைய மார்க்கத்தை சொல்லக்கூடிய வாய்ப்பு இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றது. அப்படி ஒரு வேளை ஹிஜ்ரத் செய்ய முடியவில்லை என்று சொன்னால் யார் ஹிஜ்ரத் செய்கின்றார்களோ அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று இறைவன் சொல்லி காட்டுகின்றான். அதே மாதிரி இறைவனுக்கு நன்றி செலுத்துதல். நன்றி செலுத்துதல்ங்கிறது இறை வணக்கத்திலே வந்துடும், தொழுகை அந்த விவாதத்திலே வந்துடும். அது மட்டும் அல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்றாங்க. இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விஷயத்துல ஒரு மூன்று மனிதர்களுடைய காரியங்களை சொல்லி அவங்க என்ன செய்யறாங்க, இந்த மூன்று மனிதர்கள்ல இறை பொருத்தத்தை பெற்ற மனிதர் யார் என்பதாக தன்னுடைய தோழர்களுக்கு மத்தியில ஒரு செய்தியை சொல்றாங்க. இஸ்ரவேல் சமுதாயத்தை சேர்ந்த மூன்று பேரை இறைவன் சோதி சோதித்து பார்ப்பதற்காக என்ன செய்யறான், ஒரு மலக்கை அனுப்பிச்சு வைக்கிறான். அப்போ அந்த மலக்கு வந்து அந்த ஒவ்வொரு நபர்கிட்டயா மூன்று பேர் யாரு? ஒருவர் தொழு நோயால் பாதிக்கப்பட்டவர், இரண்டாவது நபர் யாரு? வழுக்கை தலையை உடைய நபர், மூன்றாவது நபர் யாருன்னு சொன்னா கண் குருடான ஒரு நபர். முதலாவதாக இந்த மலக்குமார் வந்து என்ன செய்யறாங்கன்னா அந்த தொழுநோய் உடைய நபரை சந்திச்சு கேட்கிறாங்க, இந்த உலகத்துல நீ என்ன பெற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய் அப்படின்னு கேட்கிறான். அப்ப அந்த நபர் சொல்றாரு, நான் தொழுநோய் உடையவனாக இருக்கின்றேன், என்ன பார்த்தா எல்லாரும் வெறுக்கிறாங்க, எனக்கே ஒரு கூச்சமா இருக்கு, இந்த தொழுநோய் போயிருச்சுன்னு சொன்னா நான் அதை பெரிய பாக்கியமாக கருதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர் சொல்றார். உடனே மலக்கு என்ன செய்யறாங்க, அவங்க மேல உடம்புல கையை வச்சு தடவுன பிறகு அந்த தொழுநோய் அவர்கள் விட்டு போயிடுது. அந்த நோய் அவர்களுக்கு குணமாகி விடுகிறது. நீ என்ன செல்வத்தை விரும்புகிறாய் அப்படின்னு கேட்கிறாங்க. எனக்கு ஒட்டகம் செல்வமாக வேண்டும் என்று அவர் கேட்கின்றார். அவர்களுக்கு ஒரு ஒட்டகம் வழங்கப்படுகின்றது, கர்ப்பமாக உள்ள ஒட்டகம் ஒன்று வழங்கப்படுகின்றது. இதை கொண்டு நீ பரக்கத் பெறுவாய் என்று சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்ததாக அந்த மலக்கு வந்து வழுக்கை தலையை உடைய ஒரு நபரை போய் சந்திக்கிறாங்க. சந்தி சொல்றாங்க, நீ எதை பாக்கியமாக பெற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய் அப்படின்னு கேட்கிறாங்க. எனக்கு இந்த தலை இருக்கு இல்லையா, தலை வழுக்கையாக இருக்கிறது, இதை பார்த்தா எல்லாரும் அசிங்கமா நினைக்கிறாங்க, நான் யாரையும் பார்க்க முடியல, எனக்கு அச்சமா இருக்கு, கேவலமா இருக்கு, என்னை எல்லாரும் வெறுத்து ஒதுக்குறாங்க, அதனால இந்த தலையில முடி முளைச்சிருச்சுன்னு சொல்லி சொன்னா அதை நான் பெரிய பாக்கியமாக கருதுவேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த மலக்கு கையை கொண்டு அவருடைய தலையை தடவுறாங்க. அவர்களுக்கு தலையில முடி முளைச்சிருது. திருப்பி அவங்க கேட்கிறாங்க, உனக்கு என்ன செல்வம் வேண்டும் என்று நீ விரும்புகிறாய் அப்படின்னு கேட்கிறாங்க. எனக்கு மாடு வேணும், மாடு செல்வமாக இருந்தால் நான் விரும்புவேன்னு சொல்றாங்க. உடனே அவருக்கு கர்ப்பமான ஒரு மாடு ஒன்று வழங்கப்படுகின்றது. வளர்ந்து இதிலிருந்து நீ பரக்கத் பெறுவாய்ன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்ததாக கண் குருடனாக இருந்த அந்த குருடரை போய் அவங்க சந்திக்கிறாங்க. அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, நீ எதை பாக்கியமாக பெற வேண்டும் என்று நினைக்கின்றாய் அப்படின்னு. நான் கண் பார்வை இழந்தவனாக இருக்கின்றேன், நான் யாரையும் பார்க்க முடியல, அல்லாஹ் எனக்கு அருள் செய்தால் எனக்கு கண்ணே வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன், அதை கொண்டு நான் பிறரை நான் பார்ப்பேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்படியா? உடனே அவங்க முகத்திலே இந்த கண்ணில தடவுறாங்க, அவங்களுக்கு கண் பார்வை வந்துருது. நீ என்ன செல்வம் வேண்டும் என்று விரும்புகிறாய் அப்படின்னு கேட்கிறான். எனக்கு ஆடு வேணும் அப்படின்னு, ஆடு எனக்கு கிடைச்சிச்சு சொன்னா நான் அதை செல்வமாக விரும்புகிறேன்னு சொன்னாங்க. உடனே அவருக்கு கர்ப்பமாக உள்ள ஒரு ஆட்டை பரிசாக அவங்க கொடுத்துட்டு இதை கொண்டு நீ பரக்கத்து பெறுவாய் என்று சொல்றாங்க. இந்த மூன்று நபர்களும் சில காலங்களுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா, அவர் ஒட்டகம் வைத்திருந்தவர், மாடு வைத்திருந்தவர், ஆடு வைத்திருந்தவர்கள் எல்லாம் பல்கி பெருகி போய் பெரிய பெரிய பண்ணைகளாக ஆகிவிடுகின்றது. ஆன பிறகு ஒரு நாள் இதே மலக்குமார்கள் இவருடைய வேடம் கொண்டு அவரிடத்தில் வருகிறார்கள். யாரு? இந்த தொழுநோயுடைய அந்த நபர் இருக்கிறாரு, அதே போல ஒரு வேடத்தை போட்டு இவங்க வர்றாங்க. அந்த இடத்துல வந்து கேட்கறாங்க, நான் இந்த மாதிரி ஒரு வழி போக்கேன், நான் ஒரு ஏழை, நான் கொண்டு வந்த காசெல்லாம் செலவாகி போயிருச்சு, எனக்கு உங்ககிட்ட இருந்து அல்லாஹ் வழங்கிய செல்வத்திலிருந்து ஏதாவது நீங்க எனக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னா, ஒரு ஒட்டகம் ஏதாவது ஒண்ணு கொடுத்தீங்கன்னு சொன்னா அதை கொண்டு நான் செலவு செஞ்சுட்டு என்னுடைய பயணத்தை தொடருவேன்னு சொன்னாங்க. ஆஹ் எனக்கு நிறைய தேவைகள் இருக்கு, அதெல்லாம் நான் தர முடியாது அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப மலக்கு சொல்றாங்க, நீ ஒரு காலத்துல தொழு நோயாளியாகவும் ஏழையாகவும் இருந்தீர்கள் மாதிரி தெரியுது அப்படின்னு. அப்ப அவங்க சொல்றாங்க, இல்ல நான் தொழு நோயாளியெல்லாம் இல்லையே, நான் அன் பிறந்ததிலிருந்து நான் நன்றாக இருக்கின்றேன், என்னுடைய மேனி நன்றாக இருக்கின்றது, என்னுடைய செல்வங்கள் எல்லாம் என்னுடைய பரம்பரை செல்வங்கள், என்னுடைய முன்னோர்கள் விட்டு சென்ற செல்வங்கள், அதை நான் பாதுகாத்து வருகின்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இறைவன் வண உனக்கு வழங்கிய செல்வத்தை நீ இப்படி சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த செல்வம் உனக்கு இல்லாமல் போகட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அது அவரிடமிருந்து அது பறிக்கப்படுகின்றது. அதே மாதிரி இந்த வழுக்கை தலையுடையவர்கிட்ட வர்றாங்க, அவரும் அதே போன்ற செய்தியை சொல்றாங்க. மூன்றாவது இந்த கண் குருடாகிய அந்த நபரிடத்துல இவர் வருகிறார், மலக்கு வருகிறார், கேட்கிறாரு, இந்த மாதிரி நான் குரு கண் குருடாக இருக்கேன், எனக்கு கண்ணு தெரியல, நான் ஏழையாக இருக்கேன், உன்னோட ஆற்றுல இருந்து ஏதாவது ஒரு ஆடை கொடுத்தனா அதை வித்து நான் ஏதாவது செலவு பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த நபர் சொல்லுகின்றார், இந்த செல்வங்கள் எல்லாம் என்னதில்லை, எனக்கு இறைவன் வழங்கியது. நான் ஒரு காலத்துல ஏழையாக இருந்தேன், உங்களை போன்ற கண் குருடனாக இருந்தேன், அல்லாஹ் எனக்கு வழங்கிய அருள் வழங்கிய செல்வம் அல்ல இதுதான். அதனால இதிலிருந்து நீங்கள் எதை வேண்டாலும் எடுத்துக் கொள்ளுங்கள், எந்த ஒரு காலத்திலும் அதிலிருந்து நீங்கள் எடுத்ததை நான் திரும்ப கேட்க மாட்டேன்னு அந்த நபர் சொல்றாரு. இப்படி முன்னாடி அந்த சொன்ன அந்த ரெண்டு நபர்கள் என்ன சொன்னாங்க, இதெல்லாம் என்னது, இறைவன்லாம் எனக்கு வழங்கல, என்னுடைய பரம்பரையா வந்தது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இந்த நபர் என்ன சொன்னாரு, இது எனக்கு இறைவன் வழங்கியது. இவர்கள் சொல்லாமே சொல்றாங்க, நான் ஒரு காலத்திலே கண் குருடனாக இருந்தேன், உங்களை மாதிரி உங்களை மாதிரி ஏழையாக தான் இருந்தேன், இறைவனின் அருள் எனக்கு இதெல்லாம் கிடைக்க கிடைக்கப்பட்டுருச்சு, அதனால நீங்க இதுல இருந்து எது வேணாலும் எடுத்துக்கங்க, ஆனால் எடுத்ததை ஒரு காலத்துல உங்களை நான் திருப்பி வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. வேண்டாம், இந்த செல்வத்தை நீங்களே வச்சுக்கங்க, அல்லாஹ் உங்களை சோதித்து பார்ப்பதற்காக இதை கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வாழ்த்திட்டு போறாங்க. அப்ப இப்படிப்பட்ட இந்த நபரு அவங்க வாழ்த்திட்டு போறாங்க, அல்லாஹ் உங்களுடைய இந்த காரியத்தால உங்களை பொருந்தி கொண்டான், உங்களுடைய இந்த காரியத்தை ஏற்றுக்கொண்டான் என்று அவங்க சொல்லிட்டு போறாங்க. அப்ப நாம் ஒரு காலத்துல எப்படி இருந்தோமோ அதெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். ஏதோ நமக்கு பணம், காசு, வசதி வாய்ப்புகள் எல்லாம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ நாம ஒரு காலத்துல எப்படி இருந்தோமோ அதை போன்று நம்மளை தேடி வருவர்களிடத்திலே நாம் என்ன செய்யணும், அன்பாக நடந்துக்கணும், அவங்க அவங்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்பது இதிலிருந்து கருத்தாக வெளிப்படுகின்றது. இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். புகாரியிலே மூவாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஆறாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கின்றது. அதே மாதிரி இறைவனின் திருப்பொருத்தத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் பாவமான காரியங்களிலிருந்து நாம் என்ன செய்யணும், நம்மளை நாம் விடுவித்துக் கொள்ள வேண்டும். பிற மக்களிடத்திலே சாபத்திற்குரிய வார்த்தைகளை பேசக்கூடாது. நாம என்ன செய்யறோம் சொன்னா இறைவன் மேலேயே சாபமான வார்த்தைகள் எல்லாம் பேசக்கூடிய மனிதர்களாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நமக்கு அல்லாஹ் குழந்தை என்கின்ற ஒரு பாக்கியத்தை கொடுக்கிறான். அது அல்லாஹ் கொடுத்தது. அல்லாஹ் திருமறையில சொல்லும் போது, நான் உங்களுக்கு நாடியவர்களுக்கு ஆண் குழந்தையை கொடுப்பேன், பெண் குழந்தையை கொடுப்பேன், இரண்டையும் சேர்த்து கொடுப்பேன். நான் நாடவில்லை என்று சொன்னால் குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஆக்கிவிடுவேன் என்று சொல்றான். இது என்னுடைய கையில இருக்குன்னு சொல்றான். அப்ப நாம் குழந்தையை பெற்றிருந்தாலும் அது யாருடைய பாக்கியம்? இறைவன் நமக்கு வழங்கிய பாக்கியம். இந்த உலகத்துல பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் ஒரு நாள் மரணித்தே ஆக வேண்டும். அது வயசு வித்தியாசம்லாம் கிடையாது. பிறந்த உடனே இறக்கலாம், ஒரு அஞ்சு வயசுல இறக்கலாம், பத்து வயசுல இறக்கலாம், ஐம்பது வயசுல இறக்கலாம், நூறு வயசுல கூட இறக்கலாம். ஆனால் பிறந்த போது எப்படி நாம மகிழ்ச்சி அடைகின்றோமோ, சந்தோஷம் அடைகின்றோமோ, அதே மாதிரி இந்த ஒரு மனிதன் இறந்து விட்டால் சந்தோஷம் அடைய தேவையில்லை, துக்கம் அடையாம இருக்கலாம். அதை கொண்டு கெட்ட வார்த்தைகளை பேசாமல் இருக்கலாம். நாம் என்ன செய்யலாம், நம்ம வீட்டுல யாராவது ஒருத்தர் இறந்து போயிட்டான்னு சொன்னா அவங்க மேல அதிகமா பிரியமா பாசமா வச்சிருக்கோம், என்ன சொல்லிடுவோம்? கண்ணு தெரியாது அல்லாக்கு, அல்லாவுக்கு கண்ணு தெரியாதும்மா, ஏன்னா என் பிள்ளையதான் தெரிஞ்சுதா இந்த அல்லாக்கு அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை பிரயோகப்படுத்துறத நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகன் இப்ராஹிம் அவர்கள் மரண மரணம் அடைந்து விட்டார்கள். ரொம்ப சிறு வயசுல தான், சின்ன வயசுல மரணம் அடைந்து விட்டார்கள். அப்போ அவங்க சொல்றாங்க, என்ன வார்த்தை சொல்றாங்க? கண்ணீரை, கண்கள் நீரை சொரிகின்றது, உள்ளம் வாடிக்கொண்டிருக்கின்றது, எனினும் இறைவன் விரும்பாத எந்த வார்த்தையையும் நாங்கள் கூற மாட்டோம். இப்ராஹிமே, நிச்சயமாக நாங்கள் உனது பிரிவால் அதிக கவலைப்படுகின்றோம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த வார்த்தைகள் ஏதாவது இறைவனை சபிக்கின்ற கோபமாக பேசுகின்ற வார்த்தை இருக்குதா? தன்னுடைய குழந்தை மகன் இறந்து விட்டான், அல்லாஹ் கொடுத்த அந்த செல்வம் சென்று விட்டது. அல்லாஹ் எப்படிப்பட்ட வார்த்தையை பயன்படுத்துறாங்க? மென்மையான வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ஆனா நாம எப்படி பயன்படுத்துறோம்? இது போன்ற வார்த்தைகளை நாம் சாபத்துக்குரிய வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி கணவனுக்கு கட்டுப்படுகின்ற விஷயம் இருக்கு இல்லையா? பெண்கள் விஷயத்துல கணவனுக்கு கட்டுப்படக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா? இதை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, என் உயிர் எவன் கையில் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக ஒருவர் தம் மனைவியை அவளது படுக்கைக்கு அழைத்து அவள் அவருக்கு உடன்பட மறுத்தால் வானில் உள்ளவன் அவள் மீது கோபம் கொண்டவனாகவே இருக்கின்றான். ஒரு கணவன் தன்னுடைய மனைவியிடத்திலே போய் தன்னுடைய ஆசையை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றான், தன்னுடைய மனைவி ஹலாலாக்கப்பட்ட மனைவியிடத்துல. ஆனால் அந்த மனைவி அதற்கு மறுக்கிறார். இப்படி ஒரு சம்பவம் நடந்தால், இப்படி செய்தால் அந்த பெண் மீது இறைவன் கோபம் கொண்டவனாக ஆகிவிடுகின்றான். எதுவரை தெரியுமா? அவள் மீது கணவன் திருப்தி கொள்ளும் வரை என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்லிம் இரண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பதாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கின்றது. ஆக நாம இந்த உலகத்துல வாழுகின்ற போது இறைவனின் திருப்பொருத்தத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் தனது திருமறையிலே எதெல்லாம் செய்ய வேண்டும், எப்படி அமல்கள் செய்ய வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டு இருக்கின்றானோ அப்படி அந்த அடிப்படையிலே அமல்களை செய்தால் நாளை மறுமையிலே அவனுடைய திருப்பொருத்தத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நாம் எல்லாம் பெறலாம் என்று இந்த நேரத்திலே நினைவுபடுத்திக் கொண்டு, அதே மாதிரி அல்லாஹ்வுடைய பள்ளி, அல்லாஹ்வுடைய பள்ளி என்று வருகின்ற போது இதிலே இந்த பள்ளியை நிர்வாகம் செய்வதற்காக நாம என்ன செய்யறோம்? நமக்குள்ள சிலரை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறோம். இது பொதுவான செய்தி. எங்க போனாலும் இந்த பிரச்சனை இருக்கு. எந்த இடத்துக்கு போனாலும் சுன்னத்து ஜமாத்து பள்ளியோ இல்ல தௌஹீது பள்ளியோ இல்ல வேற இயக்கங்களை சேர்ந்த பள்ளியோ எதுவாக இருந்தாலும் இந்த பள்ளி என்று வருகின்ற போது மனிதர்கள் மத்தியில என்ன இருக்கு? இதுலதான் நிர்வாகி இருக்காங்களே, இந்த நிர்வாகத்தை நாம தான் கட்டமைச்சுக்கிறோம். ஒரு தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், துணை செயலாளர் இந்த ஒரு பதவிகளை நாம் தான் நியமிச்சுக்கிறோம். ஆனால் பொதுவாக இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யணும்? இது அல்லாஹ்வுடைய பள்ளி, இதுல இதுல நாமும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்பணும். எப்படி இங்கே நடக்கின்ற நற்செயல்களிலே நாமும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும். அவங்க வந்து கேட்டாதான் நம்ம செய்யணும்னா இல்லை. ஆனால் பெரும்பான்மையான மக்களிடத்துல எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னா, இதான் இருக்காங்க, ஒரு நிர்வாகம் இருக்கு, அதை அவங்க பார்த்துட்டோம் அப்படின்ட்டு. ஆனால் நாளை இறைவனின் திருப்பொருத்தத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த அல்லாஹ்வின் பள்ளியிலே என்ன காரியம் நடைபெறுகின்றதோ அந்த காரியத்திலே நாமும் பங்கெடுத்துக் கொள்வோம் என்று சொன்னால் இறைவனின் திருப்பொருத்தத்தை நாம் அடைவோம். அத்தகைய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கு வழங்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு என் முதல் உரை நிறைவு செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இறை பொருத்தம் பெற்றிட நாம் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற தலைப்பில சில செய்திகளை சில செய்திகளை மட்டும்தான் நாம உங்களிடத்துல நினைவுபடுத்தினோம். பள்ளிவாசல் என்று வருகின்ற போது இங்கே நடக்கின்ற காரியங்களை நாம முன் வந்து அதிலே பங்கு பெற்று அவர்களுக்கு உதவி செய்தோம் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டாம், செய்யலாம், இறை பொருத்தத்தை பெறலாம். பொதுவாக நமக்கு கடமையாக இருக்கின்ற இந்த தொழுகை விஷயத்துல நாம் என்ன செய்யலாம், மிகவும் பொடுபோக்குத்தனமாக இருக்கும். இந்த தொழுகை என்பது இறைவனின் திருப்பொருத்தை பொருத்தத்தை பெறக்கூடிய அமல்களிலே மிக முக்கியமான அமலாக இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு மூமின்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நமக்கு மத்தியிலே இந்த தொழுகை என்று வந்துவிட்டால் மிகவும் பொடும்போக்குத்தனமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். எப்படின்னு சொன்னா, இப்ப இந்த ஜும்மா, இந்த ஜும்மாவிலே பள்ளி நிறைந்து விட்டது. இப்ப இனிமே ஒரு ரெண்டு பேர் வந்தா கூட இடம் இல்லை என்ற அளவிற்கு ஃபுல்லா ஆயிடுச்சு. ஆனா இதே அசருக்கு பார்த்தோம் என்று சொன்னால் இங்கே ஒரு செப்பு முழுமையாக இருக்குமா என்பது சந்தேகம்தான். இது இங்கே மட்டும் இல்ல, இது இந்த உள்ள இங்கே ஊர்ல உள்ள நபர்களை இதை குறித்து குறை சொல்லுகின்றன இல்ல, எங்க ஊர் பள்ளியிலையும் அப்படித்தான். இஸ்லாமியர்கள் நிலை எப்படி இருக்கின்றது என்பதை நாம் நினைவுபடுத்துகின்றோம். ஆக தொழுகை சார்ந்த விஷயத்துல எந்த அளவிற்கு மனிதன் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமோ, கவனம் செலுத்த வேண்டுமோ அது செலுத்துவதில்லை. தொழுகைக்கு என்று அழைப்பு விடுக்கின்ற போது நாம பார்க்கிறோம், ஹய்யா அலஸ் ஸலா, தொழுகையின் பக்கம் வாருங்கள், ஹய்யா அலல் ஃபலா, வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று நாம பாங்குல சொல்றாங்க. ஆனால் அது எல்லோர் காதிலும் இருந்தால் கூட காதில் விழாதவர்களைப் போல நம்முடைய செயல்பாடுகள் அமைந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். அந்த அடிப்படையில இதில் மக்கள் மத்தியில கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிற அடிப்படையில இந்த கிளையில, மேலக்காவிரியின் இந்த கிளையில இரண்டு மாத கடந்த இரண்டு மாத காலமாக ஹய்யா அலஸ் ஸலா, தொழுகையின் பக்கம் வாருங்கள் என்ற ஒரு செயல் திட்டத்தை கையில எடுத்து மெகாபோன் பிரச்சாரம், தெருமுனை பிரச்சாரம், திண்ணை பிரச்சாரம், பிட்டு நோட்டீஸுங்களை எடுத்து வெளியிடுறது, போஸ்டர் அடிச்சு ஒட்டுறது, இப்படி பல்வேறு கட்டமாக பணிகளை செய்து மக்களை அழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த செயல்பாடு செயல் திட்டத்தின் நிறைவாக இந்த வருகின்ற பிப்ரவரி மாதம் டி எஸ் மஹால்ல ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில வந்து அனைவரும் கலந்து கொண்டு அதிலே எது மாதிரியான செய்திகளை எல்லாம் நமக்கு சொல்றாங்க, நாளை மறுமையிலே இந்த தொழுகை மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகளை எப்படியெல்லாம் நாம் பெற்றலாம் என்பது பற்றி இங்க விவரமாக எடுத்துரைப்பார்கள். அதிலே கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்துவதற்கு எவ்வளவு சிரமம் என்பது உங்களுக்கு தெரியும். பொருளாதார ரீதியாக, உடல் உழைப்பு ரீதியாக எல்லாம் எப்படி இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். ஆகவே இந்த நிகழ்ச்சி நல்லபடியாக நடைபெறுவதற்காக உங்களுடைய உடல் உழைப்புகளை அதிகமாக வழங்குங்கள். தாராளமாக நீங்களா வந்து கேட்டு ஏதாவது பணி இருக்காப்பா, ஏதாவது வேலை செய்யணுமாப்பா அப்படின்னு கேட்டு செய்யுங்க. கலந்து கொள்ளுகிற இந்த நிகழ்ச்சியில. அதே மாதிரி இதற்கு தேவைப்படுகின்ற பொருளாதாரத்தை நம்ம யார்கிட்டையும் போயெல்லாம் கேட்க முடியாதுங்க. பள்ளிவாசல் அல்லாவோட பள்ளி தான், அல்லா பேர்ல அக்கௌண்ட் திறந்தெல்லாம் யாரும் இங்க பணம் போட்டு வச்சிருக்கல, அல்லா வச்சிருக்கல, நம்ம அப்பப்ப போய் எடுத்து செலவு பண்ணிக்கிறதுக்கு. இங்க நாம தான் என்ன செய்யணும், செலவுக்காக கொடுக்க வேண்டும். உங்களிடம் இருந்து பெறப்படுகின்ற பொருளாதாரத்தை கொண்டுதான் எல்லா நிகழ்ச்சிகளும் நடைபெறுகின்றது. அதனால் இந்த நிகழ்ச்சிக்குன்னு இல்லாம எப்பவுமே இந்த நிர்வாகம் நல்லபடியாக நடைபெ நடைபெற வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பொருளாதாரத்தை வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இதன் மூலமாக அல்லாஹ் உடைய திருப்பொருத்தத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வழங்க வேண்டிய பிரார்த்தனை புரிந்தவனாக எனது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.